Hi friends, welcome to Ram@dhi channel. நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாத பிறப்புக்கு செய்கிற இனிப்பு அவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு பவுலில் அவலை எடுத்து வச்சுருக்கிறேன். அவலை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போது இன்னொரு பவுலில் மண்டவெல்லம், எள்ளு, நெய், தேங்காய் துருவல். இப்போ ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் எடுத்து வச்சுருக்கிற எள்ளு ஒரு 2 ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கடாயில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்புலேயே வச்சு ரொம்ப கருக விட்டுறாதீங்க. எள்ளு கருகுனா நல்லா இருக்காது. அதனால் எள்ளு படபடன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வறுத்துடலாம். பாருங்கள், நம்ம எள்ளு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மண்டை வெல்லம், அதை வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஏன்னா வெல்லத்தை நம்ம கொதிக்க விட்டு வடிகட்டி தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா அதில் மண் இருக்கும். அதனால் வடிகட்டி சேர்த்தா தான் மண்ணெல்லாம் நம்ம கிளியர் பண்ண முடியும். அதனால் நல்லா கொதிக்க விட்டுறலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் இதை வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ இங்கே இன்னொரு அடுப்பில் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க இல்லையா தேங்காய் துருவல், அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா தேங்காவை நல்லா நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் பொரிக்கடலை எடுத்து வச்சுருக்கேன், பொட்டுக்கடலை, அதையும் தேங்காய் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இங்கே கொதிச்சுட்டு இருக்கிற இந்த வெல்லத்தில் நம்ம அவலை சேர்த்துடலாம். அவலை நல்லா சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சுருங்க அடுப்பை. அதுக்குள்ளே நம்ம இங்கே தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை, எள்ளு இதெல்லாம் நம்ம நெய்யிலேயே 2 வாறு வறுத்து எடுத்துக்கலாம். 2 பரட்டு பரட்டிக்கோங்க. அப்புறம் இதையும் நம்ம இந்த அவல் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் வைங்க. இப்போ கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான இனிப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க.
Bye bye.
பாய்.